இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு புதையல் சொற்கள். வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்க கொடுக்கப்பட்டுள்ள வட்டத்திற்குள் வானம் தொடர்பான 3 சொற்கள் பிரிஞ்சிருக்கு. அந்த சொற்களை 10 வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிக்கணும். இங்குள்ள புதையல் சொற்கள் வானவில், சந்திரன், சூரியன். விளையாட தயாரா? தீபாவளி. சரியான சொற்கள் பட்டாசு, இனிப்பு, புத்தாடை. குடும்பம். சரியான சொற்கள் அக்கறை, மன்னிப்பு, ஒற்றுமை. தொழிலாளர். சரியான சொற்கள் உழைப்பு, ஊதியம், சங்கம். பூங்கா. சரியான சொற்கள் சிறுவர், தோட்டம், சுற்றுலா. நடிகர்கள். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. ஆசிரியர். சரியான சொற்கள் ஒழுக்கம், மரியாதை, வகுப்பு. குழந்தை. சரியான சொற்கள் பிறப்பு, தூக்கம், வளர்ச்சி. பாடல்.
சரியான சொற்கள்: கீர்த்தனை, சரணம், பல்லவி. இயற்கை. சரியான சொற்கள்: சூறாவளி, வானவில், மிருகம். நோயாளி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
அப்பா. சரியான சொற்கள்: தலைவர், உழைப்பு, அக்கறை. பசுமை. சரியான சொற்கள்: விவசாயம், திட்டம், புரட்சி. மரப்பொருள். சரியான சொற்கள்: நாற்காலி, அலமாரி, ஜன்னல். உணர்ச்சிகள். சரியான சொற்கள்: மகிழ்ச்சி, துக்கம், வியப்பு. சாலை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
திரைப்படம்.
சரியான சொற்கள்: இயக்குனர், வில்லன், பாடகர். பழம். சரியான சொற்கள்: மாம்பழம், தர்பூசணி, திராட்சை. வானவில். சரியான சொற்கள்: சிவப்பு, மஞ்சள், வானநீலம். அணிகலன். சரியான சொற்கள்: வளையல், சலங்கை, கடுக்கன். சிறைச்சாலை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
கடல். சரியான சொற்கள்: கடற்கரை, மீனவர், கப்பல். உறக்கம். சரியான சொற்கள்: தூக்கம், நித்திரை, மயக்கம். திருவிழா. சரியான சொற்கள்: வேடிக்கை, ஊர்வலம், வழிபாடு. வாழ்க்கை.
சரியான சொற்கள்: நம்பிக்கை, அனுபவம், குடும்பம், திருமணம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.